ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியானது எப்போது என தமிழக பள்ளி கல்வித்துறை ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டாக வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் செல்லும் தருவாயில் மாணவர்கள் உள்ளனர். இந்நிலையில் ஆங்காங்கே கனமழையும் பெய்து வருகிறது. கொரோனா தொற்றும் பரவி வருகிறது. ஏற்கனவே பள்ளிகள் திறப்பு தேதியானது மாற்றப்படுமானால் அது வானிலை மாற்றத்தை பொறுத்து தான் அமையும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்போது பார்த்திங்கன்னா இயல்பு நிலைக்கு வானிலை திரும்பியுள்ளது. இதனால் பள்ளிகள் திறப்பு தேதியானது மீண்டும் ஒத்திவைக்கப்படுமா என கேள்வி எழுப்பிய நிலையில் ஏற்கனவே திட்டமிட்டபடியே இந்த ஜூன் 2ஆம் தேதியே அனைவருக்குமே 1 முதல் 12ஆம் வகுப்புக்கு பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக புத்தகங்கள் அச்சடிக்கப்பட்டு ரெடியாக இருக்கிறது. வளாகங்களும் தூய்மை செய்யப்பட்டு மாணவர்கள் வருகைக்காக இருக்குது. அதுபோக வெளியூர் சென்ற மாணவர்கள் திரும்புவதற்கு 2510 பேருந்து கூடுதலாக இயக்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு சார்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.